வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். வில்லிவாக்கம் ஒன்றிய வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு மற்றும் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு இணைந்து நடத்திய சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினவிழா. வில்லிவாக்கம் ஒன்றியம் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு மற்றும் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு இணைந்து நடத்திய சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இருபத்தெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று வெள்ளானூர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு வெள்ளானூர் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் ஆ பிரபாகரன் தலைமை வகித்தார். வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பின் ஒன்றிய தலைவர் மற்றும் போலீஸ் பார்வை இதழின் தலைமை ஆசிரியர் டாக்டர் எஸ் முருகானந்தம் என்ற நந்தா முன்னிலை வகித்தார். திமுகவின் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ தயாளன், வில்லிவாக்கம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி, வெள்ளானூர் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் ஆ பிரபாகரன், மோரை ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் திவாகரன், டி ஏழு காவல் ஆய்வாளர் சி தனம்மாள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். வசந்தம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஏ லிவிங்ஸ்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழா சிறப்புரையாற்றினார். மோரை ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் திவாகரன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளி பள்ளி குழந்தைகளுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு கதர் ஆடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் எஸ் சீனிவாசன், வெள்ளானூர் ஒன்றிய கவுன்சிலர் குணா தயாநிதி, தமிழக வெற்றிக் கழகத்தின் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அம்பத்தூர் சி பாலமுருகன், அயப்பாக்கம் யாமினி இளையராஜா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்கள் ஒன்றியத்தின் சார்பாக விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை வில்லிவாக்கம் ஒன்றிய வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் எஸ் முருகானந்தம் என்ற நந்தா, எஸ் இளம்பருதி, ஏ செல்வி, என் சரஸ்வதி, டி துளசி மற்றும் பணியாளர்கள் R Sivakami, Singappan S Lakshmi, R Janaki, N Meenakshi, A Jerina, P Natraj மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.